பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில், தேங்காய்பட்டணத்தில் இருந்து நான்கரை கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தின் எதிர்புறமாக உள்ளது அந்த பக்கா சிக்கன் கோர்னெர். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். சூடு பரோட்டா, சூடாக சப்பாத்தி, சுடு சூடாக தோசை, ஆம்லேட், முட்டை புல்சை, முட்டை வறுவல், கொத்து பரோட்டா. பக்கா சிக்கன் கோர்னெர் அணுகவும். பக்கா சிக்கன் கோர்னெர். சிக்கன் கொத்து, முட்டை கொத்து, சிக்கன் கொத்து, முட்டை கொத்து, fried rice, vegetable fried rice, chicken fried rice, egg fried rice, noodles, shawarma, சவாயா, அல்ஃபஹாம், chilli chicken, chicken sixty five, chicken pakoda, grill chicken. சுடு சூடாக வாங்க பக்கா chicken corner. Fresh juice, mojito, lemon juice, Sharjah அடங்கிய அனைத்து வகையான ஃப்ரெஷ் ஜூஸுகளும் வாங்க எங்கள் பக்கா சிக்கன் கார்னரில் வந்து அமர்ந்தும் உண்ணவும் பார்சல் வந்து வாங்கிடவும் நீங்கள் வருகை தாரீர். பக்கா சிக்கன் கோர்னெர். கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தின் எதிர்புறமாக இணையம் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள இணையம் கடற்கரை சாலையில் விளையாட்டு மைதானத்தின் எதிர்புறமாக அமைந்துள்ள பக்கா சிக்கன் கோர்னெர். சுடு சூடாகவும் சுத்தமாகவும் உணவுகள் வாங்கிட விரைவில் வருகை தாரீர். பக்கா சிக்கன் கோர்னெர். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில், தேங்காய்பட்டணத்தில் இருந்து நான்கரை கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தின் எதிர்புறமாக உள்ளது அந்த பக்கா சிக்கன் கோர்னெர். பக்கா சிக்கன் கோர்னெர் இணையம். சூடு பரோட்டா, சூடாக சப்பாத்தி, சுடு சூடாக தோசை, omelette முட்டை புல்சை, முட்டை வறுவல், கொத்து பரோட்டா. பக்கா சிக்கன் கார்னர் அணுகவும். பக்கா சிக்கன் கோர்னெர். சிக்கன் கொத்து, முட்டை கொத்து, சிக்கன் கொத்து, முட்டை கொத்து, fried rice, vegetable fried rice, chicken fried rice, egg fried rice, noodles, shawarma, சவாயா, alfaham, chilli chicken, chicken sixty five, chicken pakoda, grill chicken. சுடு சூடாக வாங்க பக்கா chicken corner. Fresh juice, mojito, lemon juice, Sharjah அடங்கிய அனைத்து வகையான ஃப்ரெஷ் ஜூஸுகளும் வாங்க எங்கள் பக்கா சிக்கன் கார்னரில் வந்து அமர்ந்தும் உண்ணவும் பார்சல் வந்து வாங்கிடவும் நீங்கள் வருகை தாரீர். பக்கா சிக்கன் கோர்னெர் கடற்கரை.